Welcome to RapidMinds Tamil channel. So ஆசிரியர் தேர்வு வாரியம் புதிய பத்திரிகை செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளுக்கான உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கு நோட்டிஃபிகேஷன்றதை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதன்படி 4/8/2024 அன்று நடைபெறவிருந்த தேர்வு, போட்டித் தேர்வானது நிர்வாக காரணங்களால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஸோ அதே போல் தேர்வு நடைபெறும் நாள் பின்னர் அறிவிக்கப்படும்ன்றதை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதற்கு முன்னாடி நடந்த தேர்வுகளுமே பார்த்திங்கன்னா, ஸோ இது மாதிரி நிர்வாக காரணங்களுக்காக ஒத்திவைக்கப்படுகிறன்றது பல முறை பல தேர்வுகளுக்கு வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. உதாரணமாக பார்த்திங்கன்னா, தற்போது செட் தேர்வு, தமிழகத்தில் செட் தேர்வுமே பார்த்திங்கன்னா நிர்வாக காரணங்கள், அதே போல் டெக்னிக்கல் இஷ்யூஸால் ஒத்தி வைக்கப்படுகிறதுன்றதை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது போன்ற பார்த்திங்கன்னா பல போட்டித் தேர்வுகள் வந்து நடத்தப்படாமலே உள்ளது. ஸோ இந்த தேர்வுமே ஏன்னு பார்த்திங்கன்னா நீண்ட நெடுநாட்களாக, நிறைய நாட்களாகவே உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு பல பேர் காத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில், ஸோ இந்த தேர்வாவது நடைபெறும்ன்றதை நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துருந்ததுனால இந்த தேர்வுமே நிர்வாக காரணங்களால் ஒத்திக்க வைக்கப்பட்டுள்ளதுன்றது சொல்லியிருக்கிறது பெரிய ஒரு ஏமாற்றமாக தான் இருக்குது. பட் இதுவுமே நமக்கு ஒரு தேர்வுக்கு தயாராவதற்குமே கால அவகாசம் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா முதல் முறையாக பார்த்திங்கன்னா இந்த தேர்வுகள் தமிழ் தேர்வு, தமிழ் தகுதி தேர்வு, ஸோ அதே போல் சப்ஜெக்ட் பேப்பர்ஸு, டிஸ்கிரிப்டிவ், ஸோ இது மாதிரி புதிய மெத்தடில் இந்த தேர்வுகளை நம்ம எழுத போகிற இருக்க காரணத்தால், ஸோ இதற்கு ரெடியாக தயாராக இருக்கக்கூடிய தேர்வர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கலாம். பட் நீண்ட நாட்களாக காத்து கொண்டவர்களுக்கு இது ஒரு ஏமாற்றமாக தான் இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்க. ஆசிரியருக்கான அனைத்து தகவலும் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.